அழகு செடியான ரப்பர் பிளான்ட்டை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக இருக்குது. யூடியூப்லலாம் ரப்பர் பிளான்ட் வந்து நிறைய வெரைட்டிஸ் கூட வந்துருச்சு. நான் அடிக்கடி பார்ப்பேன், ஷார்ட்ஸ்லலாம் பார்ப்பேன். ஆனால் நான் வந்து ஒரு மரமாகவே பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லைங்க. புதுக்கோட்டையிலேருந்து அவுடோர்கள் போனேன் ஒரு ஃபங்க்ஷனுக்காக. அப்போ ஒருத்தவங்க வீட்டு வாசலில் பெரிய மரமாக நிற்கிதுங்க. அப்போ அந்த லீஃப்லாம் அவ்வளோ அழகு. ஒரு சில்லி வந்து நீளமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதோட புது லீஃப் வந்து அப்படி அவ்வளோ அழகாக இருக்குது. இலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தடிமனாக இருக்குது. இது ஏர் பியூரிஃபிகேஷனுக்காக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்டோர்லலாம் வந்து ஏசி ரூம்லலாம் வச்சு வளர்த்தா ரொம்ப நல்லது, ஏர் பியூரிஃபிகேஷன் ஆகும்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம வளர்க்கணும்னு நினச்சேன். பட் மரமாக பார்ப்பேன், கட்டிங்ஸ் கிடைக்கும் அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லைங்க. நமக்கு வந்து இயற்கை வந்து ஏதாவது ஒரு பரிசை அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கும். எனக்கு இப்படி தான் நடக்கும், உங்களுக்கும் யாருக்காவது இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். மாடியில் கொண்டு போய் பயங்கர டஸ்ட்டுங்க. அதை அதனால் க்ளீன் பண்ணுறதுக்காக நல்ல ஓசை வச்சு அடித்து விட்டுட்டேன். இதை வந்து ஸ்டெம் மூலியமாகவும் வளர்க்கலாங்கிறாங்க. லீஃபையும் வாட்டரில் போட்டு வச்சா ப்ரொபகேஷன் ஆகும், ரூட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இனிமேல் தான் நம்ம ட்ரை பண்ணணும். உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது மரமாக இருக்கா, இல்லை லீஃப் மூலியமாக ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லை கட்டிங்ஸில் தான் சக்ஸஸ் ஆனிச்சா அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இனிமேல் தாங்க ட்ரை பண்ணி இதை வளர்க்கணும். பார்க்கலாம் எந்த அளவு சக்ஸஸ் ஆகுதுன்னு.